அஞ்சு மாசம் இருக்கு. இந்த அஞ்சு மாசமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் முடியறதுக்கு இல்லைங்களா? இந்த அஞ்சு மாசமும் மகர ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல காஷியஸா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு ஒரு சிறு எச்சரிக்கை பதிவு அப்படின்னு சொல்லாங்க. அதே மாதிரி ராகு கேது வந்து பாருங்க ரெண்டு எட்டு. ராகுவை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்கு, அதுக்கு மேல அவர் நல்ல பாவத்துல இருக்காரு. குடும்பத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், குருனோட பார்வையினால ஓவர் கம் ஆயிடும், யோசிக்க வேண்டாம். ஆனா துஷ்ஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல கேது இருக்காரு அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன ஆகும்? இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டே தவிர கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? ஏன் கண்டிப்பா நடந்தே தீரும்னு அவசியம் கிடையாது? உங்க சுய ஜாதகம் பார்க்கணும். உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசை நடக்குது, அந்த தசநாதன் எந்த பாவத்துல இருக்கான், சனி தசையே தாங்க எனக்கு நடக்குது, சந்தோஷம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பியாண்ட் that பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களேம்மா, அந்த மாதிரி இந்த அஞ்சு மாசத்துக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு ரொம்ப எளிமையான பரிகாரம் ஒன்று இருக்குங்க. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது ஜூலை மாதம், அடுத்து August, September, October, November, December, அஞ்சு மாதம் இருக்குது. இந்த அஞ்சு மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முடியறதுக்கு இல்லைங்களா? இந்த அஞ்சு மாதமும் மகர ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல காஷியஸாக இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு ஒரு சிறு எச்சரிக்கை பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பொதுவாக மகரம் இப்போ வந்து பாருங்க, சனி சகாய சனியா இருக்காரு, நிறைய ஹெல்ப் பண்ண போறார், நிறைய ஹெல்ப் மகரத்துக்கு பண்ணிட போறார். அப்ப நான் பாட்டு மூலையில உட்காந்துட்டு நான் பாட்டுன்னு கம்முன்னு சாப்பிட்றேன், தூக்குறேன், தூங்குறேன், சனி எனக்கு நல்லதை செஞ்சிடுவாரா? சான்ஸே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, சனி தான் சகாய சனியா வந்திருக்காரு. உங்களோட ராசி அதிபன் ஏழரை நாட்டு சனியா இருந்து நிறைய வறுத்து எடுத்தார். அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் யாருக்கும் பெருசா தயவு தாட்சணம் அப்படின்றதுலாம் பார்க்கறது இல்லை. என் ராசி, என் வீடு, என் மக்கள் அப்படின்லாம் அவர் பார்க்க மாட்டார். யாரா இருந்தாலும் என் குழந்தையாவே இருந்தா கூட நான் வந்து உரிய காலகட்டத்தை நான் அஷ்டமத்து சனியா இருந்தா அதுக்கான பலனை கொடுப்பேன், நான் என்ன சனியா வந்து உட்காரனோ அதுக்கான பலனை கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய செய்யக்கூடிய ஒரு நீதிமான் தான் சனி பகவான். அதனாலதான் சனீஸ்வரன் அப்படின்னு ஈஸ்வர பதவி பெற்றிருக்கான். அப்ப அவன் தான் உங்களுக்கு சகாய சனியா வந்திருக்கான். அப்ப he is going to help you in each and every aspects. எப்படி ஹெல்ப் பண்ணுவான்? நீ அதுக்கான வேலை ஆயத்த பணிகளை செய்யணும். நான் சனி ஹெல்ப் பண்ண போறேன், நான் என்ன பண்ணும்? ஓடி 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 உழைக்கணும். மகரம் உழைக்கிறதுக்கு சலிக்க மாட்டாங்க. உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க எவ்வளோ வந்து பெரிய ஆளுங்களா இருந்தாலும் ஹியூமனிட்டி அப்படின்றது மகரத்துக்கு உண்டு. உழைக்கிறதுக்கு எப்பயுமே கஷ்டப்படாத ராசி எது அப்படின்னா அது மகரம்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் மகரம். அப்ப நீங்க இந்த காலகட்டமும் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா சகாய சனி எல்லா விதத்துலையும் சகாயம் அப்படின்றது செஞ்சிடுவோம். அப்போ எச்சரிக்கை எதில் இருக்கணும்? ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்றது வேண்டாம். பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விஷயத்துல ரொம்ப காஷியஸாக இருங்க. அதுக்கடுத்து குரு வந்து ரோக குருவாக வந்திருக்கா. நம்ம வந்து பாருங்க, உடல் சார்ந்த உபாதைகள் பலவற்றை அவன் வந்து நிவர்த்தி பண்ண போறான். அதாவது நோயிலிருந்து நம்மளுக்கு விமோச்சனம் கொடுக்க போறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடன்லேருந்து விமோச்சனம் கொடுக்க போறான், எதிரிகள்லேருந்து விமோச்சனம் கொடுக்க போறான். அப்போ நோயிலேருந்து விமோச்சனம் கொடுக்க போறான் அப்படின்ற பட்சத்தில் நம்ம மருந்து மாத்திரைகள்லாம் கரெக்டாக எடுக்கணும். குரு வந்து ஆறாம் பாவத்தில் உட்காந்துருக்கிறதுனால நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஒரு நல்ல டாக்டர் ஈஸியாக கிடச்சிடுவார் நம்மளுக்கு, நல்ல ஹாஸ்பிட்டல் கிடைக்கும். வைத்தியம்லாம் பண்ணால் சூப்பர் டூப்பராக பலிதமாகும். அதை நல்ல ப்ராப்பரான வைத்தியம், நல்ல டாக்டரு, கூட உணவு முறைகள் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த ரோக குருவை ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து யூட்டிலைஸ் பண்ண பாருங்க. இந்த விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க, அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அதே மாதிரி கடன்களை அடைக்கக்கூடிய சுச்சுவேஷனில் குரு பகவான் ஹெல்ப் பண்ண போறாரு அப்படின்றதுனால மேக்சிமம் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காசு வருது அப்படின்னா அந்த கடனை எப்படியாவது அடைச்சிடலாம். பத்து பேர்கிட்ட கடன் இருக்குன்னா பத்து பேர்கிட்டயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிடணும். இந்த ஒரு வருஷ காலகட்டத்தில் நம்ம முழுசையும் கடனையும் அடைச்சிடணும். அதுவும் இந்த அஞ்சு மாதம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அடைக்கணும் அப்படின்றத மைண்டில் ஸ்ட்ராங்காக வச்சுட்டு அதுக்காக ஓடுங்க, சக்ஸஸ் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராகு கேது வந்து பாருங்க ரெண்டு எட்டு. ராகுவை பற்றி நம்ம பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது, அதுக்கு மேலே அவர் நல்ல பாவத்தில் இருக்காரு. குடும்பத்தில் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், குருனோட பார்வையினால ஓவர் கம் ஆகிடும், யோசிக்க வேண்டாம். ஆனால் துஷ்ஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்காரு அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா சில பல விஷயங்கள் நடக்கும். அந்த சில பல விஷயங்கள்ல என்ன அப்படின்னா தேவையில்லாத ஒரு இனம் புரியாத குழப்பம், ஒரு தயக்கம், ஒரு நடுக்கம், ஒரு பயம், இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஆஹ் ஒரு தேவையில்லாத சேர்க்கைகள், வீண் பழி, அவமானம், அசிங்கம், தலைகுனிவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டே தவிர கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? ஏன் கண்டிப்பா நடந்தே தீரும்னு அவசியம் கிடையாது? உங்க சுய ஜாதகம் பார்க்கணும். உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசை நடக்குது, அந்த தசநாதன் எந்த பாவத்துல இருக்கான். சனி தசையே தாங்க எனக்கு நடக்குது, சந்தோஷம். சனி தசைன்னா கூட சனி தசை, சனி வந்து உங்க சுய ஜாதகத்துல என்ன பாவத்துல இருக்கான், நல்ல பாவத்துல தான் இருக்கானா, அவனுக்கு மேல குருனோட பார்வை இருக்கா இல்லையா. ஐம்பது பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா சுய ஜாதக பலன், ஐம்பது பர்சன்ட் கோச்சார பலன். தசநாதன் இப்போ வந்து ஒன்றும் இல்லை, சுக்கிர தசை நடக்குது, இல்லை சனி தசைன்னு கூட நடக்குது, தசநாதன் வலுவா இருக்கான் அப்படின்ற பட்சத்துல கோச்சாரநாதன் பெருசா வந்து கெட்டது செய்ய முடியாது. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தசநாதன் செய்யாததை புத்திநாதன் செய்யான், புத்திநாதன் செய்யாததை கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க. அப்ப தசை தான் பிரதானம், தசநாதன் தான் பிரதானம். ஃபிஃப்டி பர்சன்ட் அவன் எவ்வளோ ஒரு நேரம் சரியில்லைனாலும் தசை சூப்பராக இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்படுவார்கள் அந்த தசநாதனால அப்படின்னு அர்த்தம். புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் மகரத்துக்கு இந்த கோச்சார பலன் சொல்றது பொதுவான பலன் ஐம்பது சதவீதம், உங்களோட சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம், ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணி நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா?
அப்போ சரி, ஓகே, இப்போ நான் இதெல்லாம் புரி சொல்லிட்டேன். இப்போ இந்த அஷ்டமத்தில் கேது இருக்காரு. அப்போ தேவையில்லாத சேர்க்கை, சின்ன சின்ன தேவையில்லாத சேர்க்கையும் போது புதுசாக ஒருத்தவங்க கூட பழகுறீங்கன்னா யோசிச்சு பழகுங்க. புதுசாக எஃபி ஃப்ரெண்டு, இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அப்படின்லாம் பழகுங்க. அனலைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? வண்டி வாகனத்தெலாம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் சேஃபாக போங்க. ஃபோனை பேசிட்டே வண்டி ஓட்டுறது, டிவி பார்த்துட்டே கார் ஓட்டுறது, காதில் ஃபோனை வச்சுட்டு இப்படி கார் ஓட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. ரோககுரு நிறைய நல்லது செய்ய போகிற. சிம்பிள். சின்ன சின்ன அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு ஏழரை நாட்டு சனியில் நிறைய பட்டாச்சு, இப்போ படக்கூடாது. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாடத்தை உணர்ந்திருப்பீங்க. எல்லா விதத்துலையும் புதுசாக வந்து லேடிஸோட பழகுறீங்க. நீங்கள் மகர ராசி ஜென்னாக இருக்கீங்க, லேடிஸோட பழகுறீங்க, யோசிச்சு பழகுங்க. நல்ல பிள்ளை தானா பார்த்து பழகுங்க. நீங்கள் மகர ராசி லேடியாக இருக்கீங்க, ஜென்னோட பழகுறீங்க, பையன் நல்ல பையன் தானா யோசிச்சு பழகுங்க. சிம்பிள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பியாண்ட் that பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களேம்மா, அந்த மாதிரி இந்த அஞ்சு மாதத்துக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரம் ஒன்று இருக்குங்க. இங்கே கேதுவை நம்ம ஆல்மோஸ்ட் பசிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா போதுமானது. கேதுவை பசிஃபை பண்ணணும்னா ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, விநாயகரை வழிபாடு பண்ணும். வாரந்தோறும் விநாயகர் கோயிலுக்கு போங்க, விநாயகரை கும்பிடுங்க, விநாயகருக்கு மூணு சுற்று சுற்றுங்க, விநாயகருக்கு மூணு தோப்பு கரணம் போங்க, ஒரு அருகம்புல் கொண்டு போய் வச்சுட்டு அவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது ஒரு பரிகாரம். இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா தெரு நாய்களுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. டாக்ஸ் நம்ம வீட்டில் வளர்த்தாலும் சரி, தெரு நாய்களுக்கு உணவு கொடுத்தாலும், அதாவது நாய்களுக்கு நம்ம உணவு அளிப்பதோ நாய்களை பராமரிப்பதோ கேது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாந்திப்படுத்தும் அப்படின்றது உண்மை. பொதுவாக வந்து பாருங்க, நவகிரகங்களில் சனி விதி கிரகம். அவரை விட பவர்ஃபுல் யாரு அப்படின்னா ராகு. ராகுவை விட பவர்ஃபுல் யாரு அப்படின்னா கேது. ஞானக்காரகன், புத்திகாரகன். இவன் வந்து பிரீத்தி பண்ணணும் அப்படின்றது ரொம்ப எளிமையான விஷயம். தெருநாய்களுக்கு உணவளிச்சாலே போதும், அவன் அப்படியே வந்து சைலண்ட் ஆகிடுவான். ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இது மட்டுமே பண்ணுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம். இதை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தையும் நான் பரிசீலனை பண்ணிக்கணும், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன் அப்படின்னாலும் இல்லைங்க, இன் ஜென்ரல் நான் என்னோட பிற்காலம், அதாவது இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என் லைஃப்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.